வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஒரு கவியை நாம் சிந்திக்கலாம். உண்மையான தொண்டு என்பதாக குரு அவர்கள் தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். உண்மையான தொண்டு எது என்பதை முதலில் குரு கூறும்போது, உயிர்களுக்கு பசி, வெப்பதட்பம், காமம் இந்த உணர்ச்சிகள் பொதுவாகும். இவற்றை தீர்க்க உயிர்களெல்லாம் தேவை பழக்கம் ஒக்க தம் முயற்சியினை பயன்படுத்தும். உயிர்களிலே பிற உயிரின் உணர்ச்சிகளை கூர்ந்து உணர்ந்து ஒத்துதவும் பேராற்றல் பெற்று உயிரினமே மனிதனாகும், உயர் தோற்றமாகும். உண்மையினை உணர்ந்தொழுகல் உயர் நோன்பாம். வாழ்க வளமுடன். இந்த உண்மையை உயர் நோன்பாக மனிதன் ஏற்றால் அதுதான் உண்மையான தொண்டு என்பதை கூறுகிறார். உயிர் அனைத்திற்கும் பசி எடுக்கிறது, தாகம் இருக்கிறது. வெப்பதட்பத்தை போக்கிக் கொள்வதற்காக அவைகள் குகைகளிலும் வீடுகளிலும் அதை ஏற்றத்தாழ்வை சரி செய்வதற்காக இயங்குகிறது. அதேபோல் காமம் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்ச்சியை, அந்த பாலுறவை அனைத்து உயிர் ஜீவன்களும் மேற்கொள்கிறது. அவ்வாறு அனைத்திற்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இவைகளை தீர்த்து கொள்வதற்காக அனைத்து உயிர் ஜீவனும் இயங்குகிறது. உயிர்களெல்லாம் தேவையின் பொருட்டும் பழக்கத்தின் பொருட்டும் இந்த மூன்றையும் மேற்கொள்வதற்கு முயற்சிப்பவைகளாக இயங்குகின்றன. அவ்வாறு இயங்கும் அந்த உயிர் ஜீவன்களிலே பிற உயிரின் உணர்ச்சியை கூர்ந்தும் உணர்ந்தும் ஒத்தும் உதவியும் பேராற்றல் பெற்று இயங்கக்கூடிய உயிரினமே மனித இனமாகும். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறி, இந்த உண்மையை உணர்ந்து ஒழுகல் என்று கூறுகிறார். இதை உணர்ந்து ஆச்சாரமாக பண்பாடாக மதித்து ஏற்று பிற துன்பம் இழைக்கா வகையில் இயங்குவதாக தன்னை மாற்றிக்கொண்டு இறை தன்மையிலிருந்து இவைகளை கை கொள்வதாக முதலிலே அந்த தேவையையும் அந்த பழக்கத்தையும் எந்த உயிர் ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த மனித இனம் பின்பற்றுகிறதோ அதுவே உண்மையான தொண்டாக நாம் கொள்ளலாம் என்று கூறுகிறார். ஆக உயிர் ஜீவன்களுக்கு தேவை பழக்கத்தின் பொருட்டு இந்த உணர்ச்சிகளை போக்கிக் கொள்வதற்காக, பசிதாகத்தை தீர்த்து கொள்வதற்காக, வெப்பதப்பத்தை சரி செய்வதற்காக, அந்த காம இச்சையை போக்கிக் கொள்வதற்காக இந்த உணர்ச்சிகள் எழும். தேவையின் பொருட்டும் பழக்கத்தின் பொருட்டும் இவைகளை நீக்கிக் கொள்வதற்காக அனைத்து உயிர் ஜீவன்களும் எத்தனிக்கும். ஆனால் மனிதன் என்ற இந்த உயிர் ஜீவன் அதை ஆச்சாரமாக, உயர் பண்பாக ஒத்து உதவி அவைகளை போக்கிக் கொள்வதாக எந்த உயிர் ஜீவன், எந்த மனிதன் இந்த ஆச்சாரத்தை முதலில் மேற்கொள்கிறானோ, கடைபிடிக்கிறானோ, அந்த உண்மையை உணர்ந்து ஒழுகுகிறானோ, அவன் அந்த உயர் நோன்பில் பயணிக்கிறானோ, அவன்தான் உண்மையான தொண்டு ஏற்கச் சிறந்தவன் என்பதை நாம் கருத்தில் கொள்ளலாம் என்பதை குரு அவர்கள் இக்கவியில் நமக்கு தெரிவிக்கிறார். ஆக மனித இனம் உயர்ந்த இனம். அந்த உயர்ந்த இனம் தேவையின் பொருட்டும் பழக்கத்தின் பொருட்டும் இந்த உணர்ச்சிகளை, பசிதாக உணர்ச்சியை, வெப்பதப்ப உணர்ச்சியை, காமத்தை, இவைகளை அனைத்தையுமே உணர்ந்து ஒழுகுவதாக, ஒத்தும் உதவியும் செல்வதாக, உயர் நோன்பாக எந்த மனிதன் இதை மேற்கொள்கிறானோ அவனே தொண்டேற்கச் சிறந்தவன் என்பதை நாம் கொள்ளலாம். அதுதான் உண்மையான தொண்டு என்று குரு அவர்கள் தெரிவிக்கும் இச்சிந்தனையை நாம் சிந்தையில் கொள்ளலாம். இந்த விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.